அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபிமார்களின் வரலாறு பாகம் ஐந்து. இந்த காணொலியில் நபிமார்களும் மனிதர்களே என்பதை பற்றிய முக்கியமான சில அடிப்படை விஷயங்களை நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இதில் நேற்றைய இறுதியாக பாகம் நாலு நபிமார்கள் வரலாற்றில் நபிமார்களை நபிமார்களை பற்றி புரியும் மூன்று வழிமுறைகளை இறுதியாக சொன்னோம். அதாவது ஒன்று, தோற்றத்தில், புற தோற்றத்தில் அவர்கள் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள். ரெண்டு, அகத்தோற்றத்திலும் அவர்கள் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள். மூன்று, ஆற்றலிலும் அவர்கள் மனிதர்கள்தான் என்பதை நம்ம சரியாக விளங்கி கொள்ள வேண்டும் என்பதை சரியாக நம்ம தெளிவுபடுத்தணும். இப்போ இப்போ பார்க்கறதுக்கு வெளிப்படையாக நம்ம பார்க்கும்போது ரெண்டு கை கால் எப்படி நம்ம மனிதராக இருக்கோமோ இப்படி தான் நபிமார்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு கொம்போ இடையில வித்தியாசமான ஏதாவது உருவ அமைப்புகளோ நிச்சயமாக இல்லை. முழுக்க முழுக்க நம்ம மனுஷன்னு சொல்லி யாரை நீங்கள் எந்த உலகத்தில் உள்ள மனுஷனை பார்த்தாலும் சரி, கலர் வித்தியாசப்படும், கொஞ்சம் உயரம் இது கம்மி கூடுதலாக இருக்கும், கொஞ்சம் உடம்பு அகலமாக ஒல்லியாக இருக்கும். இதுதானே தவிர வேறு டிஃப்ரெண்ட்டான இதில் அவங்க அனுப்பப்படலை. அடுத்தது அகத்தோற்றம். ஒருத்தர் ஒருத்தர் நம்மளை யாராவது அடித்தா நமக்கு வலிக்கும், அது மாதிரி தான் நபிமார்களுக்கும் வலிச்சுது. யாராவது திட்டுனா மனம் வேதனைப்படும், அப்படி தான் அவங்களுக்கும் வேதனைப்படுதும். அவங்களுடைய உயிர் இழப்போ பொருள் இழப்போ ஏதாவது ஏற்பட்டால் மனம் வேதனைப்படும், அப்படி தான் அவங்களும் இருந்தாங்க. இப்படி இதுலேயும் எந்த விதமான மாற்றமும் அவங்களுக்கு இல்லை. அது மூன்றாவதாக வந்து அறிவில் ஆற்றல் இல்லை. எப்படி ஒருத்தர் நம்மளை அடி அடித்தா வலிக்குமோ அதே போல் தான் நம்ம அடித்தா அவனுக்கும் வலிக்கும் இல்லையா? ஒரு மனுஷன் வந்து ஒரு நூறு கிலோ தூக்குறவனாக இருந்தால் சிலர் அதில் கொஞ்சம் கம்மியாக தூக்குவாங்க, கொஞ்சம் கூட குறைச்சி இருக்கும். ஆற்றல் அப்படி தான் இருக்கும். ஒருத்தர் அந்த உடம்பு வலுவுக்கு தக்கவாறு அவங்களுடைய அடியுடைய இது இருக்கும். நான் இந்த மாதிரி வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா, இதுலேயும் நபிமார்கள் முழுக்க முழுக்க மனிதர்களாகத்தான் இருந்தார்கள். இந்த மூன்று அடிப்படைகளை தெளிவாக நம்ம பதிந்து கொண்டு நம்ம மேற்கூடிய நபிமார்களும் மனிதர்களே தான் என்பதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வானங்களையும் பூமியையும் படைத்தவனாகிய அல்லாஹுவை பற்றியா சந்தேகம்? உங்கள் பாவங்களை மன்னிக்கவும் குறிப்பிட்ட காலக்கெடு வரை உங்களுக்கு அவகாசம் அளிக்கவுமே உங்களை அவன் அழைக்கிறான் என்று அவர்களின் தூதர்கள் கூறினார்கள். நீங்கள் எங்களை போன்ற மனிதர்களே. இது அவர்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர்கள் இப்படி சொன்னாங்களா? அதற்கு அவங்க என்ன பண்றாங்க அந்த மக்கள், நீங்கள் எங்களை போன்ற மனிதர்களே, எங்கள் முன்னோர் வணங்கி கொண்டிருந்தவைகளை விட்டும் நீ எங்களை தடுக்க விரும்புகிறீர்களா? எனவே எங்களிடம் தெளிவான அற்புதத்தை கொண்டு வாருங்கள் என்று அவர்கள் கேட்டார்கள். நாங்கள் உங்களை போன்ற மனிதர்கள் தான். அப்படி கேட்டதுக்கு நபிமார்கள் சொன்ன பதில் என்ன? அடே, நாங்களும் உங்களை போன்ற மனிதர்கள் தான். ஆயினும் தனது அடியார்களில் தான் நாடியவர் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான். இந்த நபி என்ற இந்த பணி அல்லாஹ் எங்களுக்கு புரிந்த அருள் என்று அவங்களுக்கு விளக்குறாங்க. அல்லாஹ்வின் அனுமதியின்றி எந்த அற்புதத்தையுமே எந்த அற்புதத்தையும் உங்களிடம் எங்களால் கொண்டு வர இயலாது என்று நபிமார்கள் அவங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. நாங்கள் உங்களை போன்ற மனிதர் தான், நபியாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தது அல்லாஹ் எங்களுக்கு புரிந்த அருள், வேற ஒன்றும் கிடையாதுங்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததா, நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுவையே சார்ந்திருக்க வேண்டும் என்று அவர்களின் தூதர்கள் கூறினார்கள். இது வந்து பதினாலாவது அத்தியாயம் பத்தாவது வசனம் பதினொன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் முகமதே, உமக்கு முன் நாம் அனுப்பிய தூதர்களை உணவு உண்போராகவும் கடை வீதிகளில் நடமாடுவ நடமாடுவோராகவுமே அனுப்பினோம். இது என்ன சொல்கிறான்னா, இப்போ உணவு உங்கணும்னா கடத்தெருவில் போய் ஏதோ வேலை பார்க்கணும், வயல்வெட்டியில் போய் வேலை பார்க்கணும், ஏதோ வியாபாரங்கள் பண்ணணும், அப்படிப்பட்டவராக தான் நம்ம அனுப்பணும். அதுக்கு மாற்றமாக அனுப்பவே இல்லை. அப்போ மனித தன்மையுடைய இயல்பு அல்ல இதில் சொல்லி காட்டுறான். மேலும் பொறுமையை கடைப்பிடிக்கிறீர்களா என்பதை சோதிக்க உங்களில் சிலரை சிலருக்கு சோதனையாக ஆக்கினோம். எதுக்காக? பொறுமையாக நீங்கள் இருக்கிறீங்களாங்கிறதுக்காக தான் உங்களுக்கு உங்களுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தரை சோதனை ஆக்கி பல பரீட்சைகளை வச்சு பல பிரச்சனைகளை உண்டாக்கி செக் பண்ணுறோம் அப்படின்னு அல்லாஹ் தாலா இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் எங்களை போன்ற ஒரு மனிதராகவே உம்மை காண்கிறோம், எங்களில் சிந்தனை குறைவுடைய தாழ்ந்தவர்களே உம்மை பின்பற்றுவதை காண்கிறோம். உங்களுக்கு எங்களை விட யாரு நபிமார்கள் இருக்காங்களே, அவங்கள பார்த்து அந்த மக்கள் சொல்கிறாங்க, உங்களுக்கு எங்களை விட எந்த சிறப்பும் இருப்பதாக நாங்கள் கருதவில்லை, மாறாக உங்களை பொய்யர்களாகவே கருதுகிறோம் என்று அவரது சமுதாயத்தில் ஏக இறைவனை மறுத்த பிரமுகர்கள் கூறுகிறார்கள். சாதாரண மக்கள் இல்லை, நல்ல வசதி வாய்ப்போட என்ன இருக்கக்கூடிய பிரமுகர்கள் கூறுகிறார்கள். இது அல் குர்ஆன் பதினொன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனம். மேலும் அவர்களின் உள்ளங்கள் அலட்சியம் செய்கின்றன, இவர் உங்களை போன்ற மனிதரை தவிர வேறு யார், பார்த்து கொண்டே இந்த சூனியத்திடம் செல்கிறீர்களா என்று அநீதி இழைத்தோர், யாரு அநீதி இழைத்தோர் மிகவும் ரகசியமாக பேசிக்கொள்கின்றனர் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இருபத்தி நாலாவது வசனத்தில் அவரது சமுதாயத்தில் ஏக இறைவனை மறுத்த பிரமுகர்கள் இவர் உங்களை போன்ற மனிதரை தவிர வேறில்லை, உங்களை விட சிறப்புடைய இவர் விரும்புகிறார், உங்களை விட அதிகமாக சிறப்பு அடைய விரும்புகிறார். அல்லாஹ் நினைத்திருந்தால் வானவர்களை அனுப்பியிருப்பான். முந்தைய நமது முன்னோர்களிடமிருந்து இதை நாம் கேள்விப்பட்டதும் இல்லை என்றார்கள். இது அல் குர்ஆன்ல இருபத்தி மூணு இருபத்தி நாலு. மேலும் இவர் உங்களை போன்ற மனிதரை தவிர வேறில்லை, நீங்கள் உண்பதையே இவரும் உண்ணுகிறார், நீங்கள் அருந்துவதையே இவரும் அருந்துகிறார் என்று அவரது சமுதாயத்தில் யார் ஏக இறைவனை மறுத்து மறுமையின் சந்திப்பை பொய்யென கருதினார்களோ, இவ்வுலக வாழ்வில் யாருக்கு சொகுசான வாழ்வை வழங்கினோமோ அந்த பிரமுகர்கள் கூறுகிறார்கள். சொகுசான வாழ்வு எல்லாம் வழங்கிட்டானா அவனுக்கு ஒன்றுமே விளங்காது. அது இன்னைக்கு வரலையும் இன்றைய இப்போ நம்ம வாழக்கூடிய காலத்துலேயும் பார்க்கலாம். அதிகமாக எதையாவது எல்லாம் கொடுத்துட்டான்னா அவனுக்கு தலைப்பு கால் புரியாமல் என்ன இருக்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி அவன் பிரமுகர்கள் கூறினார்கள். இது இருபத்தி மூணு முப்பத்தி மூணில் இருபத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனம். மேலும் இவர் அல்லாவின் மீது இட்டுக்கட்டிய மனிதரை தவிர வேறில்லை. இவர் அல்லாஹ் மீது பொய் சொல்லி தான்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது. நாங்கள் இவரை நம்புவோராக இல்லை என்று அந்த பிரமுகர்கள் கூறினார். எல்லாம் அந்த வாதங்கள் வைக்கிறவன் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண மக்கள்லாம் இல்லை, எல்லாம் பிரமுகர்கள் தான். மேலும் இவ் இருவரின் சமுதாயத்தினர் நமக்கு அடிமைகளாக இருக்கும் நிலையில் அடிமை போன்ற இரு மனிதர்களை நாம் நம்புவோமா என்றார்கள். இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் இவ்விருவரின் சமுதாயத்தினர், இவங்க ரெண்டு பேருடைய சமுதாய மக்கள் இருக்காங்களே, அவங்க நமக்கு அடிமைகளாக இருக்கும் நிலையில் நம்மை போன்ற இரு மனிதர்களை நாம் நம்புவோமா? நம்மளை போல மனிதர் தானே அவரு அப்படிங்கிறாங்க. என்ன அல் குர்ஆன் இருபத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தெட்டு நாற்பத்தி ஏழாவது வசனம், ரெண்டு வசனத்தை பாருங்க. அடுத்து இந்த தூதருக்கு என்ன நேர்ந்தது?
பாருங்க, இவங்க லூஸ் பதமாக பைத்தியக்காரத்தனமாக இருந்துக்கிட்டு இந்த தூதருக்கு என்ன நேர்ந்ததுங்கிறானோ. உண்மையை சொல்ல வந்தா என்ன, நன்மை நாடி அவர்களுக்கு பிரச்சாரம் பண்ண அல்லாஹ் அனுப்புனா அவன் கேட்குறான் நபியை பார்த்து, இந்த தூதருக்கு என்ன நேர்ந்தது? இவர் உணவு உண்கிறார், கடை வீதிகளிலே நடமாடுகிறார், இவரோடு ஒரு வானவர் இறக்கப்பட்டு இவருடன் சேர்ந்து அவர் எச்சரிப்பவராக இருக்கக்கூடாதா என்று கேட்கிறார். அவங்க கேட்குறாங்க, ஒரு வானவரையாவது சேர்த்து அனுப்பியிருக்கலாம்ல, இவர் நம்மளை மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவர், வேலை வெட்டி செய்யக்கூடிய கூடியவர், பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சம்பாரித்து கொடுக்கணும். அப்போ நம்மெல்லாம் என்ன செய்யணுமோ அதே மாதிரி தானே இவரும் இருக்கார். யார்? நபிமார். இப்போ நம்ம என்ன தொடர் பார்த்துக்கிட்டு வரோம், நபிமார்கள் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள் என்பதற்கான ஆதாரங்களை இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு பட்டியல் போட்டுக்கிட்டு வர்றேன். தெளிவாக சிந்திங்க, ஏனோ தானேன்னு கேட்காதீங்க. இது அவர்கள் கேட்ட அவங்க நபியை பார்த்து கேட்குற கேள்வி என்ன, ஒரு வானவரை சேர்த்து இவங்களோட அனுப்பியிருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டது இருபத்தஞ்சாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில். மேலும் நீர் எங்களை போன்ற மனிதரை தவிர வேறு இல்லை, எங்களை மாதிரி ஒரு மனுஷர் தான், நீர் உண்மையாளராக இருந்தால் சான்றை கொண்டு வருவீராக என்றும் கூறுகிறார்கள். இது இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி நாலாவது வசனம். நீர் எங்களை போன்ற ஒரு மனிதரை தவிர வேறில்லை, உம்மை பொய்யராகவே நாங்கள் கருதுகிறோம் என்றும் கூறினார்கள் என்று இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்தில். மேலும் இது போன்ற நிறைய வசனங்கள்ல குரானில் இருக்குது. சும்மா ஒரு இன்னும் கொஞ்சம் நீங்கள் பார்க்குறா இருந்தால் படிங்க. முப்பத்தாறு பதினெட்டு, ஐம்பத்தி நாலு இருபத்தி நாலு, பதினேழு தொண்ணூற்றி நாலு, அறுபத்தி நாலு ஆறு, அஞ்சு எழுபத்தஞ்சு, இருபத்தி ஒன்று எட்டு, பதிமூணு முப்பத்தெட்டு, இது போன்ற வசனங்கள் எல்லாம் என்ன சொல்லப்படுதுன்னா, உங்களை மனிதராகத்தானப்பா நாங்கள் காண்றோம், எங்களை மாதிரி மனிதராக தான் நீங்கள் இருக்கிறீங்க, எங்களில் எந்த வித்தியாசமும் இல்லையே, ஒரு வானவரை அனுப்பிக்கலாமே, இந்த மாதிரியெல்லாம் பல தேவையான கேள்விகளை கேட்டு அவர்கள் நபிமார்களை புறக்கணித்தார்கள். அவர்களுடைய சொல்லை கேட்கவில்லை, நபிமார்களை முழுமையாக நிராகரித்தார்கள். அதற்கு காரணம் அவர்கள் தோற்றத்தில் மனிதராக இருந்ததினால்தான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேணும். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதினாறாவது அத்தியாயம் நாற்பத்தி மூணாவது வசனத்தில், முகமதே, உமக்கு முன் ஆண்களையே தூதர்களாக அனுப்பினோம், அவர்களுக்கு தெளிவான சான்றுகளுடனும் ஏடுகளுடனும் நாம் நாம் நமது தூது செய்தியை அறிவித்தோம். அப்போ இது இந்த வரிசையில் நம்ம மனிதர்களை தான் அல்லாஹ் தூதராக அனுப்புனான்னு சொன்னோமே, அதில் அனைவருமே ஆண்கள் தானே தவிர பெண் தூதர்கள் இல்லை. சரியா? இதையும் தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஏன் பெண் தூதர்கள் இல்லை, ஆண்களை மட்டுமே அல்லாஹ் தூதரை அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி யாருக்காவது உங்களில் எழுந்தால், பெண்களுக்கு சரியான ஒரு வேலை இது இல்லை. நபிமார்களுடைய பணிங்கிறது சாதாரண பணி இல்லை. என்னென்ன கொடுமைகள் செய்தார்கள்ங்கிறத வரலாற்றில் நீங்கள் அறிந்த ஒன்று தான். அவ்வளவு கொடுமைகளை தாங்குவதற்கு பெண்கள் தகுதியுடையவர்கள் அல்ல.
பெண்கள் என்ன அவங்க பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம். அப்படிப்பட்ட பெண்களை வந்து நபிமார்கள் அனுப்புகிற அந்த பணிக்கு அவர்கள் சரியானவர்கள் இல்லை என்பதனால் பெண்களை அல்லாஹு தாலா பாதுகாத்த அந்த மாதிரியான இதுலேருந்து அனுப்புறதுலேருந்து அல்லாஹ்வுக்கு தெரியும் தானே எல்லாமே சரியாக வராதுங்கிறதுனால ஆண்களை மட்டுமே தூதர்களாக அனுப்புனாங்கிறதுக்கு இந்த ஒரு வசனத்தை ஆதாரமாக வைக்கிறோம் சுருக்கமாக. எனவே இவைகள் எல்லாம் நபிமார்கள் தோற்றத்தில் இவ்வளவு வசனங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். சொல்லாமல் நம்பர்களை மட்டுமே சொல்லியிருக்கிற வசனங்களும் அதில் இருக்குது. சரியா? தெளிவாக உணர்ந்துக்கணும்னா படித்து பாருங்கள். இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் படிங்க. சரியா? அதனால் மேற்கூறப்பட்ட அனைத்து ஆதாரங்களிலும் நபிமார்கள் என்பவர்கள் தோற்றத்தில் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள் என்பதற்கான சான்றுகளை முன் வச்சிருக்கிறோம். இனி அடுத்து இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய குணாதிசயங்கள் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்த்து வாங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய இந்த பணியை உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய அனைவருக்கும் உங்கள் தரப்பிலிருந்து அதை எட்டி வைத்து அவர்கள் புரிந்து கொள்வதற்கு உங்களாண்ட உங்களால் ஆன பணியை செஞ்சு அல்லாவிடம் அதற்குரிய கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நபிமார்களுடைய வரலாறை கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்கணும். உங்கள் மனைவி மக்களையும் கேட்க செய்யணும். அதில்தான் நமக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குது. அதுதான் நம்மை நேரான வழியில் செலுத்தும் என்பதை கவனத்தில் கொண்டு தவறாமல் அனைத்து விஷயங்களையும் நபிமார்கள் ம வரலாற்றை தொடர்ந்து அறிந்து கொள்வதற்கு முயற்சி செல்லுங்க. ஜஸாக்கல்லா ஹைரா. Thanks for வாட்சிங்.